அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி என்னுடைய மகனுடைய திருமண நாள் பதினாலாவது வருஷம் நிறைவு பெறுது. இன்றைக்கி நம்ம பூக்கள் வந்து தோட்டத்தில் அள்ளி கொடுத்துருந்தாங்க, காய்கறிகளும் பூக்களும். நான் பக்கத்தில் இருக்க அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வந்தோம் இன்றைக்கி. இந்த பூக்கள் எல்லாமே இன்றைக்கி அம்மனுக்கு தான் நாங்கள் அம்மனுக்கு கொடுத்துட்டு அப்படியே சாமி தரிசனம் முடிஞ்சு எங்கள் உறவினர்களோடு சேர்ந்து நாங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டுட்டு திருப்தியாக வந்து இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன் நான். இன்றைக்கி பார்த்து எவ்வளோ பாருங்கள் செடிகளில் மொட்டுக்களும் பூக்களும். முதல் முறையாக என் மகனுடைய திருமண நாள் அன்னைக்கு இன்னும் ஒரு பன்னீர் ரோஸ் செடியிலேருந்து இந்த செடி பூ பூத்துருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. அடுக்கு பன்னீர் அது ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு இன்னொரு பன்னீர் ரோஸும் என் தோட்டத்தில் வர்றதே எனக்கு தெரியல. அதே மாதிரி பால்சம் இன்றைக்கி முதல் முறையாக பூத்துருக்காங்க. ரெண்டும் ஜோடி புறா மாதிரி, கணவன் மனைவி மாதிரி ரெண்டுமே பிங்க்கில் பன்னீர் ரோஸும் பால்சம் பூக்களும் பூத்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லா கத்திரிக்காய் செடியிலையும் ஒரு காய் ரெண்டு காயின்னு சொல்லி அறுவடை பண்ணிட்டேன் இன்றைக்கி. ஆக்சுவலாக நாங்கள் இன்றைக்கி சமைக்கலை, எல்லாம் ஹோட்டலில் தான் சாப்பிட்ருக்கோம். காய்கறிகள் எல்லாமே தம்பி மனைவி மதுரையிலேருந்து வந்திருந்தாங்க, அவங்களும் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஃபுல்லாக இன்றைக்கி நம்மளுடைய மாடி தோட்டம் ஓரளவுக்கு நான் போட்டிருக்கேன். சிலது தான் மிஸ் பண்ணியிருக்கேன், மீதி எல்லாமே போட்டிருக்கேன் நான். ஒரு மூணு நாட்களுக்கு பிறகு இன்றைக்கி தான் மாடிக்கு போயிருக்கேன். நல்ல கத்திரிக்காய் அறுவடை இருந்தது. ஆனால் மூ நாங்கள் மூணு நாள் கவனிக்கலை. மறுபடியும் நம்ம கத்திரிக்காய் செடியில் மாவு பூச்சிகள் இப்போ தான் க்ளீன் பண்ணி போன வாரம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எந்த செடியிலையுமே மாவு பூச்சி தாக்குதல் இல்லைன்னு. மூணே நாள், அதுவும் நம்ம ஊரில் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. அந்த மழை பெஞ்சதில் பூச்சி தாக்குதலும் வந்தாச்சு. இப்போ அன்றைக்கும் கிளைமேட் ஒரு மாதிரி இருக்குது. கொஞ்சம் கிளைமேட் மாறின உடனே கண்டிப்பாக இந்த ரோஜா சாரி இந்த கத்திரி செடியில் மாவு பூச்செல்லாம் நான் க்ளீன் பண்ணிவிடுவேன். அதேமாதிரி பூக்கள் செடி காய்கறி செடிகளில் எல்லாத்துலேயுமே இந்த மஞ்சள் பழுப்பு நிறம் மாதிரி கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கு. அதையும் நம்ம என்னென்னு பார்த்து சரி பண்ணணும். எல்லாத்துலேயுமே கத்திரிக்காய் தான். ஆனால் வந்து நான் மூணு நாளைக்கு முன்னாடி பார்க்கும்போது இன்னும் நிறையா இருந்தது. இந்த மழை பெஞ்சதில் பிஞ்சுகள்லாம் கொட்டிடுச்சா என்னென்னு தெரியல. இன்றைக்கி போய் பார்க்கும்போது ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. சரி, இருக்கிற வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லி இருந்த வரைக்கும் அறுவடை பண்ணி தம்பி ஒய்ஃப்க்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். கொஞ்சம் அவரைக்காய் இருந்தாங்க, கொஞ்சம் கத்திரிக்காய், கொஞ்சம் வெண்டைக்காய் எல்லாத்தையும் சேர்த்து அவங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். பூக்கள் அம்மனுக்கு இன்றைக்கி அபிஷேகத்துக்கு போயாச்சு.
எவ்வளோ பெரிய பூ பாருங்கள், பார்த்தோன்னே ஆசையாக இருந்தது. ஒரு கிளை பூ தான் இது. நம்ம நிறைய கட் பண்ணிட்டோம், இருந்தாலும் பாருங்கள் ஒரே கிளையில் எவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி அரளி பூக்கள் பாருங்கள், நிறைய கொடுக்குறாங்க. எப்பவுமே அரளி வந்து வெயிலுக்கு தான் நிறையா கொடுப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நம்ம தோட்டத்தில் வெயில்லையும் நிறையா கொடுக்குறாங்க, மழையிலையும் ஓரளவு கொடுக்குறாங்க, பனியிலையும் ஓரளவு கொடுக்குறாங்க. மொத்தத்தில் பூக்கள் பூத்துட்டு தான் இருக்காங்க. எப்படியும் கட்டினா வந்து நமக்கு ஒரு முழம் கிட்ட இந்த பூக்கள் வந்துடுது. மழை பெஞ்சோன்னா செடிகள்லாம் நல்லா பசுமையாயிட்டாங்க. மூணு நாள் தொடர்ச்சியாக நம்ம ஊரில் மழை, அதுவும் நேற்று ரொம்பவே அதிகமாக இருந்தது. மாடியெல்லாம் தண்ணி தேங்கி நிற்கிற அளவுக்கு மழை பெஞ்சிருந்தது. அவ்வளோ ஃபோர்ஸாக தண்ணி வந்தது. நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் அந்த ஹோல்ஸ் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கலாம். நம்ம கீழே இருந்த சருகளெல்லாம் ரெடி பண்ணியிருக்கலாம். தெரியாதனால கொஞ்சம் மாடியில் தண்ணி இருந்தாங்க.
அப்படியே பூக்கள் பார்த்தாச்சு. நம்ம அவரைக்காய் எப்படி இருக்காங்கன்னு பார்ப்போம்.
அப்போ எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு.
கொத்து கொத்தாக இன்னைக்கு கொடுத்துருந்தாங்க.
ஆனால் பூக்களை வாரி கொடுத்துருக்காங்க.
மூணு செடியில் கொடுத்துருந்தாங்க.
தண்ணி எப்படி வந்து இருந்ததோ அதே மாதிரி பூக்களும் நிறையா இருந்தது.
கோழி அவரை நிறையா இருந்தது ஒரே செடியில்.
ஆமாம், நமக்கு போதுமான அளவுக்கு இன்றைக்கி கிடச்சிது. இது பாருங்கள், அப்படியே ஒரே குச்சியில் நாலு அப்படியே அவரைக்காய், பட்டை அவரைக்காய் இந்த செடியிலையும் நிறையா கிடச்சிது இன்றைக்கி. நல்ல சைஸும் பெருசாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த செடி அவரை ரொம்ப நல்லா இருக்குது. இது பாருங்கள், செடியுடைய சைஸ் என்னவோ ஒரு அடி தான் இருக்கும். ஆனால் காய்கறிகள் நிறையா இருக்குது. அடுத்து வெண்டை அறுவடை. வெண்டை இன்றைக்கி ஒரு நாலு செடியில் இருந்தது. நாலு செடி வெண்டையும் பறிச்சிட்டேன் நான். நல்ல சைஸ் பெருசாக இருக்குது வெண்டைக்காய். கட் பண்ணும்போதே ஒன்று பாதி உடஞ்சிடுச்சு. அப்படியே தோட்டம் முழுவதும் ஒரு பார்வை பார்த்துடலாம் பாருங்கள். எல்லாமே நல்லா பசுமை மாறாமல் செடிகளும் பூக்களும் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துருங்க. ரோஜா தளிர்கள்லாம் பாருங்கள், பெருசாக இருக்காங்க. நம்ம ரோஜா தளிர்கள் எந்த அளவுக்கு செடிகளுக்கு விடுறாங்களோ அந்த அளவுக்கு பூக்கள் கொடுப்பாங்க.
பாருங்கள், நம்ம ரோஜா செடிகள் எவ்வளோ தளிர் இருக்காங்க. மருதாணிலாம் நல்லா விட்டுருக்காங்க. அடுத்த அவரை அவங்களையும் பறிச்சிடலாம். மற்ற செடிகள் எதுவுமே பறிக்க வேண்டாம், எல்லாமே ஒரு ரெண்டு நாள் ஆகட்டும், பறிச்சிடலாம். சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊர் தான்ற மாதிரி நம்ம செடிகளை பார்த்தாலே சொர்க்கத்தை பார்த்தா மாதிரி தான். ஒரு செடியில் கூட பூக்கள் இல்லாமல் இல்லை, எல்லா செடியிலையும் அளவு தான் குறைவாக இருந்தது தவிர பூக்கள் இல்லாமல் எந்த செடியுமே இல்லை. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.